எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பொன்மொழியினை பார்க்கலாம், ஒரு பாடலினை பார்க்கலாம். The one which has a form is not real. எதற்கு உருவம் இருக்கிறதோ அது உண்மை அல்ல. எதற்கு உருவம் இருக்கிறதோ அது உண்மை அல்ல. உருவமற்றதே உண்மையானது என்கிறார் அஷ்டவக்கிரர். நம் கண்ணால் பார்ப்பது எல்லாவற்றுக்கும் உருவம் இருக்கிறது. அந்த உருவமுள்ள அனைத்தும் அவர் உண்மை இல்லை என்று ஒரே வரியில் சொல்கிறார். நம் கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, என்ன ஒலிக்கு உருவம் உண்டு, ஒலியிலே அதில் சேர்த்துக் கொள்ளலாம். அவன் கண்ணால் பார்ப்பது மட்டும்தான், காதால் கேட்பது, கையில் தொட்டு உணர்வது எதற்குமே உண்மையானதல்ல. எல்லாமே பொய். இந்த புலன்களால் அறியப்படும் அனைத்தும் பொய். இந்த அறிவினால் அறியப்படும் அனைத்தும் பொய். இவை எதுக்கு இவையெல்லாம் இல்லையோ, எதற்கு உருவம் இல்லையோ அவை மட்டுமே உண்மை என்கிறார். உண்மை எது? எதற்கு உருவம் இல்லாத அனைத்தும் உண்மை. இதை நீ உணர்ந்து கொண்டால் நீ மாயையின கட்டுப்பட்டு இருக்க மாட்டாய் என்கிறார் அஷ்டவக்கிரர். நம்மை மாயை பிடித்துக் கொள்வது நமது ஐந்து புலன்களும் அதனால் தெரியும் அறிவும் நம்மை மாயினில் ஆழ்த்தி வைக்கின்றன, நம்மை அறியாமையில் மூழ்கடித்து வைத்திருக்கின்றன. ஆனால் இப்பொழுது நாம் இந்த புலன்களுக்கு அப்பாற்பட்டு நமது அறிவுக்கு அப்பாற்பட்டு செல்கிறோமோ, எப்பொழுது அறிவை மீறி நாம் எதை உணர்கிறோமோ அப்பொழுது நமக்கு இந்த மாயையிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். நாம் நம்மை ஒரு தனி மனிதன் எண்ணிக்கொண்டு இந்த உடலுக்குள் இருக்கும் ஒரு பூதம் என்று எண்ணிக்கொண்டு வாழ்ந்து வந்தால் நமக்கு விடுதலை கிடைக்காது என்கிறார் அஷ்டவக்கிரர். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.